அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்றால் எப்பொழுதும் ஆன்மீகம் பற்றியே பேசுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய தேடலும் தேவையும் நீண்டு கொண்டே போகிறது. சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்கு அந்த வீடு தான் கனவு. வீடு கிடைச்சிட்டுனா அடுத்தது காரு, அதுக்கு அடுத்தது திருமணம், அதுக்கு அடுத்தது குழந்தை, அதுக்கடுத்தது குழந்தையின் எதிர்காலம், இப்படி போயிட்டே இருக்கும். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பதே கிடையாது. ஆக இந்த தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பொருள் மாறுபடும். இந்த தேடல் எப்பொழுது குறையும், எப்பொழுது நின்றுவிடும்? ஆன்மீகம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் புரிந்தால் நின்றுவிடும். அந்த இறையை உணரத் தொடங்கிவிட்டால் நின்றுவிடும். அப்போ நம்ம தேடவே மாட்டோமா? சன்னியாசி மாதிரி உட்கார்ந்துருப்போமானா? இல்லை, தேடுவோம். நம்ம தேடுற பொருள் கிடைச்சாலும் சரி, கிடைக்கலனாலும் சரி, நம்மிடம் நிம்மதி குறையாது. நாம் மகிழ்வாகத்தான் இருப்போம். ரமணர் இருந்தார் இல்லையா? ஆக அப்படி இருக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த உலகத்தை பற்றிய பொதுவாக அறிவியலும் ஆன்மீகமும் வேறு என்று நினைக்கிறோம். இல்லை, அறிவு என்பதுதான் ஆன்மீகம். இறை என்பது பேரறிவு. அந்த பேரறிவை அறிவதற்கான அறிவு இந்த மனிதனிடம் மட்டும்தான் இருக்கிறது. அதுதான் ஆறாவது அறிவு. ஒன்றிலிருந்து ஆறு அறிவு வரை நாம் இருக்கிறோம். இந்த ஐந்து அறிவுகளில் நடக்கக்கூடிய தவறுகளை நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம், உணர்கிறோம். அப்போ அந்த ஐந்து அறிவுகளும் செய்யக்கூடிய தவறுகளை செய்யாமல் இந்த ஆறு அறிவு பக்குவப்பட்டு அந்த பேரறிவை அடைய வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? சிங்கமோ புலியோ பதுக்கி வைப்பதில்லை, தனக்கென சேர்த்து வைப்பதில்லை. ஆனா இந்த ஐந்து அறிவுகளில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்குவதற்காகத்தான் ஆறாவது அறிவு என்பதை மறந்து இந்த ஆறாவது அறிவு ஐந்து அறிவுக்கும் மேலான குறைகளையும் பழிகளையும் பாவங்களையும் செய்கிறது. அப்படியானால் ஆன்மீகம், பேரறிவு அர்த்தமில்லாமல் போகிறது. சற்று சிந்தித்து செயல்படுவோம். எத்தனையோ பேர் பிறக்கிறத பார்க்குறோம், எத்தனையோ பேர் இறக்கிறத பார்க்குறோம். இந்த வாழ்க்கை என்ன கற்றுக் கொடுக்கிறது? நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம்? நாடுகளை கையாண்டவன், போர் செய்தவன் இன்று இருக்கிறானா? அவன் என்ன செய்கிறான்? வரலாற்றில் வெற்றி பெற்றவர்களும் இருக்கிறார்கள், கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள், கெடுத்தவர்களும் இருக்கிறார்கள். யாருக்கு என்ன கிடைத்தது? யாரை பற்றி அதிகம் பேசுகிறோம்? என்னென்ன பேசுகிறோம்? சற்று சிந்தித்தால் போதும். சிந்திக்க தொடங்கிவிட்டோமானால் நம்முடைய வழி நிச்சயம் நல்வழியாக இருக்கும். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.